அப்புறம் இது யா I need.
நான் அகிலுக்கு தான் கால் பண்ணி ஆகணும். ம் ஹலோ அகில், சுதான்ஷி ஆஃபீஸ்ல இருக்காரா?
ஹனி, நான் மீட்டிங்காக இப்பதான் வெளியே வந்தேன். அண்ணா இப்போ ஆஃபீஸ்ல தான் இருப்பாரு.
ம் ஓகே. அப்படி என்ன மீட்டிங்? என் ஃபோனை கூட எடுக்கல.
இந்த மாதிரியான சந்தேகங்களுக்கு எந்த மருந்தும் கிடையாது. இந்த மாதிரி சந்தேகங்களால தான் பல குடும்பங்கள் இங்க நாசமா போயிட்டு இருக்கு. குடும்பங்கள் ரெண்டா பிரிஞ்சிடுது. வணக்கம், நான் கிரீஷ் ஜெயின். உங்க எல்லாரையும் கிரைம் அலர்ட்டோட இன்னொரு எபிசோட்ல பாக்குறது சந்தோஷமா இருக்கு. ஒரு கல்யாணத்தோட பந்தம் நம்பிக்கையில தான் இருக்கு. ராதிகா கல்யாணம் வேணா பண்ணிருக்கலாம், ஆனா அவங்களோட புருஷன் மேல அவங்களுக்கு நம்பிக்கையே இல்லை. சுதான்ஷுவும் அவங்க கிட்ட நிறைய சொல்லி பார்த்தான், இருந்தும் அவங்களுக்கு அவன் மேல இருந்த சந்தேகம் போகல. அவளால சுதான்ஷுவோட அம்மா, தம்பி எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இந்த சமயத்துல நிறைய யோசிக்க தோணுது. ராதிகா அவளோட சந்தேக பேர் வழியால இன்னும் எவ்வளவு தூரம் போக போறாங்க? எது வரைக்கும் சுதான்ஷு இவளோட நடவடிக்கைகளை பொறுத்துக்க போறாரு?
அட வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம்.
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 அட, நீங்க எங்க இங்க?
இவங்கள நான் தான் இன்வைட் பண்ணேன். நீங்க ரெண்டு பேரும்?
நாங்க சுதான்ஷியோட ஜூனியர்ஸ். ரொம்ப நாளைக்கு முன்னாடியே நான் ஆபீஸ்ல ஜாயின் பண்ணிட்டேன். நானும் சுதான்ஷியும் ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே, வாங்க சாப்பிடலாமே.
எல்லாரும் இப்படி உட்காருங்க.
வாசனையே மூக்க தொலைக்குது.
அடேங்கப்பா,
சூப்பரா இருக்கு.
என்ன சுதான்ஷு, இந்த சாப்பாடுல நீங்க ஆபீஸ்ல சாப்பிடவே மாட்டீங்க?
அப்படின்னா?
அது ஒண்ணும் இல்ல, நீங்க பேக் பண்ணி கொடுக்குற லஞ்சா எல்லாமே எங்க கைக்கு தான் வரும். உங்க சமையல்னா எங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஆனா இவருக்கு பிடிக்காது.
நீங்க இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு அவர் பயந்துட்டே சாப்பிடுறாரு.
அப்படியா? சாப்பாடு இந்த பொண்ணுங்களுக்கு தான் பிடிக்குது, அதனால கொடுத்துட்றீங்க.
அப்படியெல்லாம் எதுவும் இல்லம்மா. அது
வா, சாப்பாடு ரொம்ப அருமையா இருந்தது.
ம் நீங்களாம் அங்க உட்காருங்க, நான் ஸ்வீட்ஸ் கொண்டு வரேன்.
இன்னைக்கு பிரசன்டேஷன் டைம் கொடுக்க முடியாதுல்ல?
நம்ம என்னைக்கு தான் முடிச்சிருக்கோம்.
இந்தாங்க ஸ்வீட்ஸ்.
அட சூப்பரா இருக்கே.
ஹே, என்னப்பா நீங்களும் எடுத்துக்கோங்க, ப்ளீஸ் டேக் It.
யா. ம் ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க. நீங்க டேலண்டட் தான்.
ஆமா ராதிகா, ரொம்ப எம்மியா நல்லா இருக்கு.
கூட ஒன்று நான் டேஸ்ட் பண்றேன்.
அது
அட கூட. ம் ஏ பரவாயில்ல, சாப்பிடு.
இல்ல இல்ல எனக்கு வேணாம்.
ஏய், நீ ஏன் இங்க உட்கார்ந்திருக்க? சுதன்ஷியோட மடியில போய் உட்கார்ந்துக்கோ. ஏன் கிளம்பு, எந்திரின்னு சொன்ன.
ஏன் ராதிகா என்னாச்சு?
இங்க இருந்து கிளம்புறியா? இங்க இருந்து கிளம்பு. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லையா? ஜூனியர்னா தலைமையில ஏறி உட்காரலான்னு பாத்தியா? உப்பு போட்டு தானே சாப்பிடுற. அடுத்தவ புருஷ மேல ஆசைப்படுறியா? கிளம்பு, இங்க இருந்து கிளம்பு.
போலாம்.
அப்புறம் திரும்பவும் இங்க வரணும்னு ட்ரை பண்ணாத. கிளம்பு இங்க இருந்து.
ஏய், நீ அப்படியே கிளம்புடா.
ஆ.
எனக்கு புரிஞ்சு போச்சு நீ ஆபீஸ்ல என்ன பண்ணிட்டு இருக்கன்னு. நாளையில இருந்து நீ ஆபீஸ்க்கு போக கூடாது. வீட்லயே ஏதாவது வேலை பாக்கறதுன்னா பாரு. அப்படி இல்லன்னா வாயை மூடிட்டு உட்காந்துரு.
ஆபீஸ்லாம் போகாம இருக்க முடியாது. விளையாடுறியா? வேலையெல்லாம் விட முடியாதுமா.
நான் உன்னை காதலிக்கிறேன்ற காரணத்துக்காக என்னை ஈஸியா ஏமாத்திலாம் நினைச்சிடாத சுதன்ஷு. நீ ஏன் புரிஞ்சுக்க மாட்டேன்ற? எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஒண்ணு இந்த வேலை இருக்கணும், இல்லனா நான்.
ஹே ராதிகா, கொஞ்சம் நில்லு.